சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கிளாம்பாக்கம் போய் திண்டாட வேண்டாம், வீக்கெண்டில் ஊருக்கு போறவங்களுக்கு குட் நியூஸ் சொன்ன எஸ்இடிசி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார இறுதி நாளான வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதால் அந்த 2 நாட்களிலும் பல்வேறு ஊர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசின் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கத்தில் கடந்த வாரம் போதிய பேருந்து வசதி இல்லாமல் தவித்த நிலையில் இந்த வாரம் அத்தகைய பிரச்சினையின்றி பயணிகள் பயணிக்க போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையை அடுத்த வண்டலூர் அருகே உள்ள கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், கோவை என பல்வேறு ஊர்களுக்கு இங்கிருந்துதான் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மாலை 4 மணியில் இருந்து இரவு 10 முதல் 11 மணி வரை பயணிகள் வருவதும் போவதுமாக இந்த பேருந்து நிலையம் எப்போதும் பரபரப்பாக காட்சியளிக்கும். மேலும் கிளாம்பாக்கத்தில் பயணிகள் கூட்டம், அதிலும் வார இறுதி நாட்களில் திரும்பிய பக்கம் எல்லாம் திருவிழா கூட்டம் போல கிளாம்பாக்கம் காட்சியளிக்கும். தனியார் ஆம்னி பஸ்களும் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்தே இயக்கப்படுகின்றன. கடந்த வாரம் பக்ரீத் பண்டிகை மற்றும் சுபமுகூர்த்த நாள் இருந்ததால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது. இதனால் பேருந்துகளில் இடம் கிடைக்காமல் பயணிகள் திண்டாடினர். பல ஊர்களுக்கு பேருந்து இயக்கப்படவில்லை என குற்றம் சாட்டிய பயணிகள் நள்ளிரவில் திடீர் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் வார விடுமுறை நாட்களாக இதையடுத்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் போலீசார் சமாதானப்படுத்தி பயணிகளை அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு 13ஆம் தேதி 55 பேருந்துகளும் 14ஆம் தேதி 55 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கு 250 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாதவரத்திலிருந்து 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் தலா 20 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.